சுனாமி ஆழிப்பேரலை அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்கள் இருபத்தி ஓராம் ஆண்டு நினைவு நாள் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை பல இடங்களிலும் உணர்வு பூர்வமான முறையில் அனுஷ்டிக்கப்பட்டது. குறிப்பாக தமிழர் தாயக கரையோர பிரதேசங்களில் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வுகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் இணைந்து உயிரிழந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தினர். தமிழர் தாயக பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட முல்லைத்தீவு நகரில் அமைந்துள்ள சுனாமி நினைவாலயத்தில் நினைவாலய நிர்வாக குழுவின் ஏற்பாட்டில் முல்லைத்தீவு மறைக்கோட்ட முதல்வரும் பங்குத்தந்தையுமான அருட்தந்தை ராஜசிங்கம் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ மத வழிபாடுகளும் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெற்றன. திருப்பலியை யாழ்மறை மாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் குருக்கள், துறவிகள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து இறந்தவர்களுக்கான அஞ்சலியை செலுத்தினார்கள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி சுமத்ரா தீவின் வடமேற்கு கடற்கரையிலிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் ஆழ்கடலில் நிகழ்ந்த நிலநடுக்கம் காரணமாக உருவான சுனாமி ஆழிப்பேரலை இயற்கை அனர்த்தத்தால் தாய்லாந்து, இந்தோனேசியா, மலேசியா, இலங்கை, இந்தியா, மாலைதீவு ஆகிய பதினான்கு நாடுகளை சேர்ந்த இரண்டு லட்சத்தி முப்பதனாயிரம் பேர் உயிரிழந்தனர். இவர்களில் முப்பத்தைந்தாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தத்தில் உயிரிழந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.